காலைல 11 மணிக்கு நான் பசங்களோட காசு தேட்டர் படம் பார்க்கலாம்னு வந்தேன், தீனா படம். பக்கத்துலேயே கில்லி பேனர் இருந்தது. ஒரு ஆர்வத்தில் பசங்க ஒன்றா சேர்ந்து அவங்க கூட என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக கையில் பைக் கீச்சன் வச்சிருந்தேன். அதை வச்சு நான் கிழிச்சிட்டேன். இது மூலியமா அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நண்பர்களுக்கும் என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நான் ஈடுபட மாட்டேன் என்பதை பல வழியும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
Hello viewers, நம்ம welcome to Vijay video and welcome to another video. நேற்று ஆக்சுவலி ஒரு வீடியோ பயங்கர காரசாரமாக போட்டிருந்தேன். Because of Ajith fans atrocities அப்படின்ற ஒரு விஷயத்தினால எல்லாருக்கும் தெரியும். நேற்று அஜித் அவர்களுடைய ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, தீனா மற்றும் பில்லா. அந்த ரெண்டு படத்தில் வந்து ரிலீஸ் பண்ண காசி திரையரங்கத்தில் தளபதி அவர்களின் கில்லி போஸ்டர் வந்து கிழிச்ச ஒரு பையனை வந்து எல்லாரும் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாக்கியிருந்தாங்க. பட் அந்த பையன் வந்து உண்மையிலுமே அஜித் ஃபேன் தானா இல்லை வேறு யாரும் சிலர் ஏவி விட்ட கருவியா அப்படின்லாம் நம்ம ஒரு கன்ஃபியூஷனில் நேற்று வீடியோ போட்டிருந்தேன். பட் அவர் தான் அஜித் ஃபேன் அப்படின்னு அவரே வந்து மன்னிப்பு கேட்டு விஜய் நாகிட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாப்புல. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோவாகவும் ப்ளஸ் அவருக்கு சப்போர்ட் பண்ண இந்த தற்குரிஸ் இன்னமும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற சில முட்டாள் அஜித் ஃபேன்ஸ், நான் திரும்பி சொல்கிறேன், சில முட்டாள் அஜித் ஃபேன்ஸ், எல்லாரையும் சொல்ல, ஏன்னா எல்லா நடிகர்களுக்குமே ஃபேன்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் தான் வந்து பைத்தியக்காரத்தனமாக இருப்பாங்களே வெளியே. மற்ற எல்லாருமே அவர் படத்தை நடிப்பாங்க, அவர் ஆக்டிங்கை பிடிக்கும், அவரை ரசிப்பாங்க, அவர் டான்ஸு காமெடி இந்த மாதிரி விஷயங்களை ரசிச்சுட்டு அந்த ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் என்டர்டைன்மெண்ட் முடிஞ்சா அதுக்கப்புறம் அவங்கவுங்க பொழப்ப பார்க்க போயிடுவாங்க. ஆனால் இதே தொழிலாக என் ஃபேன் பெரிய ஆளா உன் ஃபேன் பெரிய ஆளா அப்படின்னு ட்விட்டரில் உட்காந்து சண்டை போட்டு கொண்டிருக்கும் 2K கிட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏன் 2K kids மட்டும் நான் சொல்ல மாட்டேன், 40 வயசு 45 வயசு 50 வயசு ஆளுங்களும் இந்த ட்விட்டரில் உட்காந்து பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறதுல நம்ம கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி சில தற்கொலை ஃபேன்ஸுக்கு தான் இந்த வீடியோ இருக்க போது. அவங்களுடைய சில கமெண்ட்ஸ் செக்ஷனில் வந்து என்னுடைய வீடியோஸில் அந்த சில கமெண்ட் செக்ஷனில் போட்ட சில அறிவார்ந்த கேள்விகளுக்கு தான் இந்த வீடியோவில் சம பதிலாக இருக்க போது. Hope guys you will like the video and of course பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய இடத்துல கொண்டு போய் சேருங்க நம்ம பேசுகிற விஷயத்தை. ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே ஒரு அரசியலை பற்றி பேசுகிறவன், ஓகேங்களா. இன்றைக்கி வந்து தளபதி அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கினால அவருடைய கட்சி எனக்கு பிடிக்கும், அவருடைய நடிப்பு எனக்கு பிடிக்கும், அவருடைய ஃபேனாக நான் இருந்தாலும் அவர் மேலே வர்றதுக்கு மரியாதை, மிகப்பெரிய மரியாதை வர்றதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த முடிவு. வெறும் நடிகராகவே மக்களை நடித்து என்டர்டெயின்மெண்ட் செய்வது மட்டும் தனது வேலை அல்ல, என்னால் முடிந்த நல்லது இந்த மக்களுக்கு செய்யணும்னு திருப்பி வர்றாரு பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஹீரோவும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். உண்மையை சொல்லப்போனால் அது அஜித்தா இருந்தாலும் சரி, ரஜினி அவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை சூர்யா, கமல் தான் ஆல்ரெடி வந்துட்டா இல்லையா, சூர்யாவாக இருக்கட்டும், விக்ரம், யாராக இருந்தாலுமே ஏன் அவங்க வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஐடியாலஜி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா அவங்க தான் ஒரு சிம்பிள் மாதிரி பல கோடி மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கிற ஒவ்வொரு கேரக்டர். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ரஜினி அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா பல கோடி மக்கள் அவருக்கு ஃபேன்ஸாக இருப்பாங்க. அவர் வந்து ரசிக்கிறவங்க வந்து விஜய் ஃபேனாகவும் இருப்பாங்க, அஜித் ஃபேனாகவும் இருப்பாங்க, சூர்யா ஃபேனாகவும் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. பட் அப்படிப்பட்ட ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் நல்ல விஷயங்களையும் நல்ல கருத்துக்களையும் நாட்டுக்கு தேவையான விஷயங்களையும் அரசாங்கம் எடுத்து வைக்கிற விஷயம் நாட்டுக்கு சரியில்லைன்னா அதை தட்டி கேட்கிற விஷயத்தை செய்யும் போது தான் அதோட பவர் வேறு மாதிரி இருக்கும், அதோட ரீச் வேறு மாதிரி இருக்கும். நல்ல திட்டங்கள் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும். இல்லைன்னா நயவஞ்சகர்கள் வந்து நாட்டை நாசமாக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதற்கு இவங்க உறுதுணையாக இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய ஒரு ஆதங்கம். அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் சினிமா துறையை சுற்றி இருக்கும், சினிமா நடிகர்களை சுற்றி இருக்கும் அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் வந்து என்னுடைய வீடியோஸில் பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். இதை ஒத்துக்கிறதும் ஒத்துக்காமல் போகிறதும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா இதுக்கெல்லாம் கொஞ்சம் மூளை வேணும். என்னோடய வீடியோ பார்க்குறது ரசித்து லைக் பண்ணுறவங்களுக்கு மூளை இருக்குன்னு நம்புகிறேன். கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு I don't care because of அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. சரி, அதனால் இந்த மூளையற்றவர்களின் கமெண்ட்ஸை வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா அதுக்கு நம்ம விளக்கம் கொடுக்கணுமா? ஏன்பா நீ தான் மூளை இல்லாதவன் பேசுறதை கண்டுக்க மாட்டேன்னு சொல்கிறேன். மூளை இல்லாதவன் பேசுகிறத கண்டுக்கலைனாலும் சில பேர் தைரியமாக கேட்டிங்கல்ல, ஆனால் சில பேர் கேட்காம இருப்பாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமான கேள்விகள், எந்த அளவுக்கு புரிதல் இல்லாமல் இருக்காங்க அப்படின்றது ஒன்று. ப்ளஸ் நிறைய பேருக்கு வந்து இந்த கேள்வி மூலியமாக நான் பதில் சொல்லும்போது, ஓ இதற்கு இப்படி ஒரு விளக்கம் இருக்கோ, இதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குமோ அப்படின்ற அட்லீஸ்ட் அந்த ஒரு சின்ன டவுட்டாவது உங்களுக்குலாம் வரும்ல, அதுக்காக தான். ஓகே, ஸோ வாங்க இன்றைக்கி உள்ளுக்குள்ளே போய் அந்த கேள்வி பதில்களை பார்ப்போம். முதல் கமெண்ட்டாக ஒருத்தன் ஒரு தருதலை, ஆக்சுவலாக அவன் வந்து இந்த மாதிரி கமெண்ட் ஃபேக் கமெண்ட் போடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அவன் ஐடென்டிட்டி ரிவீல் பண்ண மாட்டான். அவன் மூஞ்சி இருக்காது ப்ரொஃபைலில், என் பேர் கூட ப்ரொஃபைலில் வச்சிருக்க மாட்டாங்க, ஏதாவது யூசர் நேம் போட்டு அதை வச்சிருப்பாங்க. உண்மையாகவே பயந்தாங்கோலி பயிலுங்க. பட் இருந்தாலும் இந்த கேள்வி வந்து எனக்கு அவன் அந்த மாதிரி ஒருத்தன் தான் கொடுத்துருக்கான், யூசர் சம்திங் போட்டு. ஸோ இந்த கேள்வி வந்து எனக்கு கேள்வின்றதை அவன் தன்னை வந்து ஒரு பெருமையாக ஒரு விஷயத்தை அங்கே வந்து பதிவு பண்ணிக்கிறான். என்னன்னா, இது தமிழ்நாடு இல்லை தலைநாடு, இப்படி தான் இருக்கும், எதிர்த்து சண்டை போட துப்பு இல்லை, கம்ப்ளைண்ட் பண்ண வந்துட்டானுங்க அப்படின்னு ஒரு பஞ்ச் போட்டிருக்காப்புல. ஸோ ஆக்சுவலி இவங்களுக்கு புரியறதுல என்னென்னா, எதிர்த்து சண்டை போடுறதுக்கு நாங்கள் ரெடி, ஆனால் எங்களுக்கு தகுதியான ஆளுங்க கூட தான் எதிர்த்து சண்டை போட முடியுன்றது உங்களுக்கு ஏன்டா புரியல? அதுதான் இங்கே கொஸ்டின். இப்போ கில்லி படம் 2 வாரங்கள் ஓடிச்சு, 3வது வாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. காசி தேட்டரில் 2 படம் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. என்ன படம்? மே 1ஆம் தேதி 3 படம் ஆக்சுவலி, தீனா, பில்லா, அப்புறம் வந்து மங்காத்தா, 3 படம் ரிலீஸ் பண்ண வேண்டியது. மங்காத்தா வந்து அவருடைய ப்ரொடியூசர் வந்து உடம்பு சரியில்லைன்றனால அந்த படத்தை ரிலீஸ் பண்ணல. தீனாவையும் பில்லாவும் தான் ரிலீஸ் பண்ணுறீங்க. அப்போ தீனா மட்டும்தான் காசி தேட்டரில் போட்டிருக்காப்புல, பில்லா போடலை. அதுலேயும் தீனாக்கு 3 ஷோ, கில்லிக்கு 2 ஷோ கொடுத்துருக்காப்புல. எப்போ? 3வது வாரத்தில். ஸோ that means நீங்கள் எந்த அளவுக்கு இறங்கி போயிருக்கீங்க அப்படின்றது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்பயுமே நமக்கு எப்படி அந்த ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒன்று வந்துடும். நம்மளை வந்து யாராவது மட்டமாக்கிட்டாங்கன்னா நமக்கு ஐயோ நம்ம இறங்கிட்டோமேன்றதை ஒத்துக்காம, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, ஏய் நீ இப்படி தெரியுமா, நீ இப்படி தெரியுமான்னு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சு வந்து சண்டை போடுவாங்க. என்ன பண்ணுவாங்க இந்த தண்ணி அடிச்சு சண்டை போடுறவங்க? தண்ணி அடிச்சு கத்தலாம், உடுப்பா அவன் ஏதோ குடிச்சிட்டு வளர்றான்ப்பா, காலைல போத சரியான சரியாக போயிருப்பா அப்படின்ற கேரக்டர் தான் இவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எதிர்த்து சண்டை போடுறதுக்கான அந்த லெவல் இருக்கணும்ல. இப்போ நீயும் கில்லி ரிலீஸ் ஆன டயத்திலேயே அஜித்தோட ஏதாவது ஒரு படத்தை நீ ரிலீஸ் பண்ணியிருந்து, ஏதாவது ஒரே ஒரு படத்தை கில்லி ரிலீஸ் ஆகும்போது நீ ரிலீஸ் பண்ணியிருந்து, அந்த படமும் இதே 3வது வாரம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒருவேளை கில்லிக்கு வந்து அதிக ஸ்லாட் கொடுத்து தீனாக்கு வந்தோ இல்லை பில்லாக்கு வந்தோ ஏதோ ஒரு படம் அந்த படத்துக்கு வந்து அதிக ஸ்க்ரீன் கொடுக்கல, இல்லை அதை பண்ணல இதை பண்ணல நீ சொன்னேன்னா அப்போ ஒரு நியாயம் இருக்குது. ஆமாம், ரெண்டு படம் ஒரே டயத்தில் ரிலீஸ் பண்ணாங்க, ரெண்டு படத்துக்கும் கூட்டம் வருது, ரெண்டு படத்துக்கும் வசூல் இருக்குது, அப்புறம் ஏன் ஒரு ஹீரோக்கு மட்டும் கொடுக்குறாங்க, ஒரு ஹீரோக்கு ஏன் கொடுக்குற அப்படின்ற கேள்வி வரும். பட் அதை யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, மூணாவது வாரத்தில் 3 படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க, தருதலைங்க. தலை தலைன்னு சொல்லிக்கிறதுல வந்து என்னடா கெத்து இருக்குது? நீங்கள்லாம் தருதலைங்க தருதலைங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துப்பேன். தலைக்கும் தருதலைக்கும் வித்தியாசம் இருக்குது, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள்லாம் தருதலைங்களா இருக்கனால தான் அவர் வந்து மன்றம் மசுறு வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன் தெரியுமா? கொஞ்சமாவது படித்தவனாக இருந்தீங்கன்னா, கொஞ்சமாவது மூளை யூஸ் பண்ணுறவனா இருந்தீங்கன்னா, அவர் எதற்காக மன்றத்தை கிளைச்சாரு, எதற்காக இந்த சங்கம் இதெல்லாம் வேண்டாம்னு சொன்னார் அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா இப்படி அடிச்சுக்கிட்டு சாவக்கூடாது, நான் அஜித் ஃபேனு நீ விஜய் ஃபேனு அப்படின்னு போட்டி போட்டு சாவக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் கூட அஜித் அவர்கள் வந்து மன்றத்தை கிளைச்சாருன்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த நல்ல எண்ணம் புரியாத நீ எல்லாம் எப்படி நீ அஜித் ஃபேனாக இருக்க முடியும்? நீ எப்படி தலைன்னு ஒன்று பெருமையாக பேசிக்கிற? ஸோ அந்த அளவுக்கு ஒரு முட்டாள்கள் கூட்டம் தான் நீங்கள். ஸோ முதல்ல தகுதி வேணும். தகுதியாக நீ போராடுறியா, தகுதியாக நீ போட்டி போடுறியா, சண்டை போடுறியா, ரெடி, ஓகே. என்னை பொறுத்த வரைக்கும் நீ நிராயுதபாணி அப்படி தான் நான் நினச்சிப்பேன். நான் கெத்தாக இருக்கேன், என்கிட்ட படைபலம் அதிகமாக இருக்குது, நீ உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, நீ என்ன சண்டைக்கு வா வான்னு கூப்பிட்டா ஏறி நசிட்டு போயிட்டே இருப்பேன்டா, செத்துருவீங்களா நீங்களா? அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், பூச்சிங்க மாதிரி சரி போ பொழைச்சி போ, நீயும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் விட்டுட்டு போகிற ஒரு விஷயங்கள் அது. அதை வந்து நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது சரியில்லை. இன்றைக்கி அந்த தம்பி வந்து போய் கிழிச்சிட்டாப்ல, அந்த தம்பிக்கு ஒரு புத்தி, இந்த வீடியோ அந்த தம்பி பாப்பலன்னு தெரியல, என்ன தம்பி உன்னை பின்னாடி இருந்து குத்தி விட்டாங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், டேய் போடா பண்ணுறான்னு குத்தி விட்டு இருப்பாங்க, சார் போய் ஆர்வத்தில் கிழிச்சிட்டிங்க. லாடம் கட்டினது போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு யாரு உன்னை தானே? அந்த கூட்டத்தில் எவனா உனக்கு வந்தானா பக்கத்தில்? வரல. பாத்தியா, இதுதான் உண்மையான நிலவரம். குத்தி விடுறதுக்கு 1000 பேர் இருப்பாங்க, ஆனால் கூட நிற்க ஒரு பயம் இருக்க மாட்டான். அதை அந்த தம்பி நேரம் புரிஞ்சிருப்பான். இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட்டு ஒரு தம்பிக்கு நடந்துச்சு. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேரிகேடு வச்சிருப்பாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. அதை பைக்கில் போகும்போது அதை இழுத்துக்கிட்டு நெருப்பு நெருப்பாக போய் ஒரு பையனை வந்து பிடிச்சி வச்சு லாடம் கட்டினாங்க. ஆனால் அந்த பையனுக்கு டிக்டாக்ல பயங்கர ஃபேமஸ். அதற்கப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவனுடைய செயல் புரிஞ்சு அதை மாதிரி அவனுடைய கலையை வந்து பாடல்கள் இந்த மாதிரி கானா பாட்டில் இறக்கி இன்றைக்கி செஞ்சு அந்த பையன் டிக்டாக்ல ஃபேமஸ், ஒரு ஃபேமஸான ஒரு கேரக்டர் இருக்காப்புல. ஸோ இதற்கு பேர் தான் புரிதல். மாறணும். மாற மாட்டாமல் நான் தலை தெரியுமா, நீ என்கிட்ட சண்டைக்கு வருவியா, நீ கெத்தா வருவியானா சண்டை போடுறதுக்கு முதல்ல தகுதியாக வாங்க, ஈக்குவாலிட்டி வரணும். நீ 3 படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு என்கிட்ட சண்டை கூப்பிட்றேன்னா ஒரு படத்தை 3 வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கேன்டா. ஏன்னா நான் 3 வாரம் ஓடிக்கிட்டு இருக்கேன், மூணாவது வந்து உன்னால் என்ன என் கூட முட்டு கொடுக்க முடியல, நீ 3 படத்தை ரிலீஸ் பண்ணி அப்பையும் முட்டு கொடுக்க முடியல, 3 படம் இல்லை 2 படத்தை ரிலீஸ் பண்ணி அப்பையும் முட்டு கொடுக்க முடியல, கோவப்பட்டு வெறியாகி நீ பேனர் கிழிக்கிறேன்னா அவ்வளோதானே பண்ண முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? அதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது. கரெக்ட். ஸோ அதனால் வந்து தமிழ்நாடு தலைநாடும் கிடையாது, எந்த நாடும் கிடையாது, எவன் நாடும் கிடையாது. அது தமிழ்நாடு, தமிழர் நாடு, தமிழருக்கான நாடு, தமிழன் தான் இனி ஆளுவான், அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. இது உன்னோட நாடு, உன்னோட மண், உன்னுடைய நிலம், இது உன்னான உரிமை. அப்படி இருக்கணும். அந்த எண்ணம் இல்லை அப்படின்னா நீ வந்து எதற்கு சமம், எதற்கு சமமான ஒன்று சேர்க்க முடியும்? எதற்குமே நீ பொறுப்பே இல்லையே. உன்னை வந்து யார் வேணா இப்போ நீ உன்னுடைய இடத்துல ஒருத்தன் வர்றான், உன்னுடைய இடத்த ஒருத்தன் ஆக்குபை பண்ண வர்றான், அவனை வந்து நீ தட்டி கொடுத்து வந்து நீ எடுத்துக்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கு. உங்களை முட்டாளாக்கி வச்சிருக்காங்க. இப்போ ரஜினியாக இருக்கட்டும் அஜித்தா இருக்கட்டும், இப்போ வந்து இந்த மாதிரி விஷயத்தை செய்யும் போது இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்கிறாங்க. ஒன்று இதை செய்யாதீங்க அப்படின்னு வந்து யாராவது சொல்லணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் போடலாம், புரியுதுங்களா? இப்போ ரோஹிணி தேட்டரில் சீட்டை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னப்போ ரேவந்த் பிரதர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போது தளபதி அவர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினார், அந்த விஷயத்துக்கு சங்கட வருத்தப்பட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். அந்த மாதிரி தலைவர்கள் செய்யலைனா கூட தலை சார்பில் யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று சொல்லலாம். இந்த மாதிரி வந்து ஃபேன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது வந்து தலைவர்கள் ரொம்ப வருத்தப்படுறாரு, அது மாதிரி நீங்கள் செய்ய வேணாம்னு சொல்லிட்டாரு, அவர் வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சுக்கிட்டார் அப்படின்னு சொன்னால் கூட அதை வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் மதிக்கலை. நீ உன் தலைவராக நீ நினைக்கிறீ, உன் தலைவராக நினைக்கிற நீ ரஜினியை மதிக்கலை, உன் தலைவராக நினைக்கிற நீ உன் அஜித்தை மதிக்கலை. ஏன்னா அந்த அவர் வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் மன்றத்தை கிளச்சார் அப்படின்னும் போது அதையும் மீறி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் முட்டாள்கள் தானே. அவர் நடிக்கிறது ஓகே, பணத்துக்காக ஒரு சைடு இருந்தாலும் தன்னுடைய ஃபேன்ஸ்க்காக நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கலாம். பட் நான் படத்தில் நடிக்கலன்னு போயிட்டாருன்னா பசங்க அதுக்கப்புறம் விட்டுற போகிறாங்க, என்ன வந்து நடிகன்னு தொங்க போகிறாங்க, இல்லை அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. பட் அதையும் அவங்க செய்ய மாட்டாங்க. அதுதான் பாலிடிக்ஸ். அதுதான் வந்து நமக்கு வந்து தலைவர்கள்ட்ட இருக்க பாலிடிக்ஸ். அதே ஒரு பாலிடிக்ஸ் தான் ரஜினி அவர்கிட்ட இருக்குது. அதை தான் நான் வந்து என்னுடைய வீடியோக்கள் வந்து யார் அந்த ரஜினிகாந்த் அந்த பார்ட் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது வந்து திரும்பி 2 பார்ட் முடிஞ்சிருக்கு, அடுத்தடுத்து கண்டினியூ ஆகும். அந்த மாதிரி பல அரசியல்கள் அதுக்குள்ளே இருக்குது. பட் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ புரிஞ்சுக்கலையோ, முட்டாள்தனமாக கேள்விகள் கேட்கறதுனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. புரியுதா? அதை தான் சொல்கிறேன். பறந்து விரிந்த ஒரு தமிழினம் இன்று சாதாரண ஒரு பகுதியில் இத்தினூண்டு இடத்துக்குள்ளே நசுங்கி கிடக்கிறோம். அந்த இடத்தையும் உனக்கு இல்லாமல் ஒருத்தன் ஆக்கணும்னு நினச்சானா உனக்கு போகிறது இடம் கிடையாதா போக்கத்தப்பையிலே அப்படின்றத புரிய வைக்க தான் இந்த வீடியோ வழியே. எனக்கு வந்து அஜித் அவர்களை வந்து கார்னர் திட்டணுமோ இல்லை ரஜினி அவர்கள், எனக்கு அவங்களை திட்டி யூஸ் இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, கோடிக்கணக்கில் ஃபேன்ஸ் இருக்காங்க. நான் திட்டினாலும் திட்டலைனாலும் போய் தேட்டரில் படம் பார்க்க போகிறீங்க, சில்லறை வாங்கி செதற போகிறீங்க, அவங்க கோடியாக சம்பாதிக்க போகிறாங்க. என்னுடைய நோக்கம் என்னென்னா, இந்த வீடியோவை பார்த்து ஒரு 10 தருதலை அஜித்தில் எவனா ஒருத்தன் திருந்தினா கூட ஐ ஆம் ஹாப்பி. இப்போ அந்த பையன் போய் வாங்கி கட்டினனால திருந்திருப்பான். அதே மாதிரி நீ அந்த தவறு செய்யவே மாட்டான் ஜென்மத்தில். அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை தான் நான் எதிர்நோக்கி எனது வீடியோ போட்டுக் கொண்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then signing off. See you all. Take care. Bye bye.